ANNAMALAI வந்து எப்போதுமே உளறலுக்கு பெயர் பெற்றவர். அவருக்கும் சீமானுக்கும் தான் எப்போதுமே போட்டி, யார் வந்து பெஸ்ட்டாக உளறோம் அப்படின்னு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பொதுவாக ஒருத்தர் வந்து தலைவர் பதவியிலேருந்து மாத்துறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கௌரவமாக ஒரு கவர்னர் பதவி, இப்போ இல கணேசனுக்கு கவர்னர் பதவி கொடுத்தாங்க, தமிழிசைக்கு கவர்னர் பதவி கொடுத்தாங்க. ANNAMALAI வந்து நீ அந்த அளவுக்குலாம் ஒர்த் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ANNAMALAI வந்து லண்டன் போகிறதுல எனக்கு தான் ரொம்ப வருத்தம். எனக்கு மட்டும் இல்லை, என்னை போன்ற சக யூடியூபர்கள் எல்லாருக்குமே வருத்தமாக இருக்கும். ஏன்னா கண்டென்ட் ஒன்றும் கிடைக்காது. கண்டென்ட் கொடுக்கறதே அண்ணன் சீமானும் அண்ணாமலையும் தான். அதில் ஒருத்தர் பாட்டுக்கு ஊருக்கு கிளம்பி போயிட்டாருன்னா என்ன பண்ணுறது? நம்ம IPS தான் ஒழுங்கா படிக்கல, இதையாவது ஒழுங்கா படிச்சு வர சொல்லணும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இன்னைக்கு ANNAMALAI வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். அந்த சந்திப்பே வந்து வித்தியாசமா இருந்தது. ஒரு திருமண வீட்டில் ஒரு போயிட்டு வெளியே வந்து சொல்றாரு, என்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க ஏதாவது கேட்கறதா இருந்தா கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ vijay வந்து இந்த மாதிரி நீட்டுக்கு எதிராக அவர் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறார். அதுக்கு வந்து ஒரு பதில்லாம் சொல்றார், நீங்க அதை பார்த்துருப்பீங்க. நீட்டு வந்து அது நம்பர்ஸ் தாங்க முடிவு பண்ணோம், அநீதி அநீதினு சொன்னாலும் யாரும் ஏற்றுக்கவே மாட்டாங்க, நம்பர்ஸ் வந்து காட்டிடுது. நிறைய கிராமப்புற மாணவர்கள் வந்திருக்கிறாங்க, அரசு பள்ளி மாணவர்கள் வந்திருக்கிறாங்க, பின்தங்கியவர்கள் வந்திருக்கிறாங்க, SC STல இருந்து வந்திருக்கிறாங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்க ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க தமிழ்நாடு கவர்மெண்ட், அப்ப தெரிஞ்சிட போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஏதோ ஒண்ணு அதுல நீட் மூலமாக ஒரு பெரிய சமூக நீதியை நிலைநாட்டியது போல அவர் பேசியிருந்தார். vijay பேசுனது தவறு என்பதுதான் அவர் சொல்றதுடைய சாரம். நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த கருத்தை?
ANNAMALAI வந்து எப்போதுமே உளறலுக்கு பெயர் பெற்றவர். அவருக்கும் சீமானுக்கும் தான் எப்போதுமே போட்டி, யார் வந்து பெஸ்ட்டாக உளறோம் அப்படின்னு. நீட்டில் பார்த்தீங்கன்னா 2023-24 அந்த வருஷத்தில் இருந்த கட் ஆஃப் மார்க் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு, அதாவது பேக்வர்ட் கிளாஸுக்கு 474, அதுதான் கட் ஆஃப் மார்க். அதாவது 474க்கு மேலே எடுத்தால் தான் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சீட்டு கிடைக்கும், இல்லைன்னா சீட்டு கிடைக்காது. ஓபிசி மாணவர்களுக்கு எவ்வளோ கட் ஆஃப் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 434, சரிங்களா? SC ST மாணவர்களுக்கு கட் ஆஃப் மார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 421. ஸோ எப்படி பார்த்தாலும் 400க்கு மேலே எடுத்திருந்தாதான் அவர்கள் SC STயாக இருந்தாலும் சரி, எம்பிசியாக இருந்தாலும் சரி, ஓபிசியாக இருந்தாலும் சரி, அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சீட்டு கிடைக்கும். இதில் இடபிள்யூஎஸோட கட் ஆஃப் மார்க் எவ்வளோ தெரியுங்களா? 127.
ஏன் அதுக்கு மட்டும் அப்படி?
ஏன்னா அவங்கெல்லாம் பாவம் ஏழைகள், வருஷத்துக்கு 8 லட்சம் ரூபாய், மாதம் வெறும் 65,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு 127 மார்க் தான் கட் ஆஃப் மார்க். இந்த நீட்டை போன்ற ஒரு கொடூரமான ஒரு கொடுமையான திட்டம் வந்து உலகத்திலே எங்கேயுமே கிடையாது. நம்ம அடிக்கடி திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது என்னன்னா, இவர் வந்து மோடிஜி என்ன பண்றாரு, நான் அமெரிக்காவை போல போக, நம்ம வந்து முதல்ல நம்மளோட ஸ்டாண்ட் எப்பவுமே எப்படி இருக்கும்னா சோவியத்தை சார்ந்து இருக்கும். அதாவது நம்மளுடைய ஸ்டாண்ட் வந்து இன்னும் ரொம்ப தெளிவாக, அதாவது ரொம்ப தெளிவாக சொல்றது எப்படின்னா, சென்ட்ராவே போவோம், லெஃப்ட்டும் போக வேண்டாம் ரைட்டும் போக வேண்டாம், சென்ட்ராவே போவோம்.
மக்கள் நல திட்டங்கள்,
எப்பயாவது டவுட் வந்ததுன்னா லெஃப்ட் பக்கம் போயிடும். ஒருவேளை மக்கள் பாதிக்கப்படுவாங்களோன்னு தோணுச்சுன்னா இடதுசாரி சிந்தனைக்கு போயிடும், இல்லைன்னா நடுவுலேயே போவோம். எந்த காலத்தையும் வலது சைடு போறதே கிடையாது அப்படின்றது நம்மளுடைய நேரு காலத்திலிருந்து இதுதான் வந்து கோட்பாடாக இருந்தது. தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்களின் பார்வையும் அப்படிதான் இருக்கு. ஆல்வேஸ் கீப் லெஃப்ட் தான். நம்ம ஒன்று ரோட்ல நடுவில் போவோம், யாராவது பின்னாடி வந்து ஆன் அடிக்கிறாங்க டவுட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா லெஃப்ட்டுக்கு போயிடுவோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையாக இருந்தது. இந்த நீட்டை வந்து இவர் எங்க இருந்து கொண்டாடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து எடுத்துட்டு வர்றாரு. அமெரிக்கால தான் இந்த சாட் அப்படின்னு ஒரு சிஸ்டம் உண்டு, ஸ்காலர்ஷிப் ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படிம்பாங்க. அந்த சாட்ல பார்த்தீங்கன்னா எல் சாட், எம் சாட், இ சாட் அப்படின்னு நிறைய இருக்கு. என்ஜினியரிங்க்கு தனியாக ஒன்று, அது இ சாட். லா காலேஜ் போகணும்னா எல் சாட், மெடிக்கல் போகணும்னா எம் சாட், இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு வகையான சாட் எக்ஸாம் இருக்கு.
ஒரு வளர்ந்த நாட்டிலே பின்பற்ற ஒரு கொள்கையை நம்ம பின்பற்றுறதுல என்ன பிரச்சனை இருக்குது?
வர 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 ஒரு சாதாரண காலேஜ் பேச்சுலர் டிகிரி போகணுன்னா கூட சாட் எக்ஸாம் எழுதணும். அதுக்கு ஜென்ரல் சாட்னு ஒன்று இருக்கு, ஜி சாட்னு ஒன்று இருக்கு. அப்போ இதெல்லாம் அங்கே இருக்கு, அப்போ இங்கே ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கலிஃபோர்னியாவில் போய் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த கலிஃபோர்னியா நம்ம சட்டமன்றம் இருக்க மாதிரி அங்கே கலிஃபோர்னியாவோட சட்டமன்றம் இருக்குல்ல, அங்கே போய் பார்த்தீங்கன்னா 2 கொடி இருக்கும். 2 கொடி பாருங்க. ஒரு கொடி வந்து கலிஃபோர்னியா மாநில கொடி, இன்னொரு கொடி அமெரிக்காவோட கொடி. அப்போ அங்கெல்லாம் எப்படி இருக்குன்னா ஃபெடரல் சிஸ்டமாக இருக்குது. எல்லோருமே மாநிலத்தில் எல்லாருக்கும் அதிகாரங்கள் வழங்கப்படுது. அரசாங்கம் வந்து என்ன பண்ணும்னா அரசு பள்ளிகளை கட்டிட்டு அந்த பள்ளிகளை நடத்துவதற்கு உண்டான பணத்தை மட்டும் கொடுத்துருவாங்க. அந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த பாடத்தை படிக்கணும், அவங்க என்ன தேர்வு எழுதணும், அந்த தேர்வின் முடிவில் அவங்க வந்து பள்ளி இறுதி படிப்பை முடிச்சிட்டாங்களா இல்லையான்றதை யார் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் தான். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கூட கிடையாது.
எல்லாமே அட்டானமஸ் தான்.
இல்ல, எல்லாமே ஃப்ரீடம். எந்த புஸ்தகத்தை படிக்கணும்
சிலபஸ்ல இருந்து பாடங்கள் வரைக்கும் எல்லாமே முடிவு பண்ணி
எல்லாமே அந்த பள்ளி தான் முடிவு பண்ணும். ஸோ அப்போ ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒவ்வொரு வகையான படிப்பாக படிச்சிருப்பாங்க. ஒரு யூனிஃபார்மான எஜுகேஷன் இருக்காது அப்படிங்கிறதுனால ஒரு ஊருக்கும் பக்கத்து ஊருக்குமே கிடையாது.
ஒரு மாநிலத்துக்கே கிடையாது, அந்த பள்ளிக்கும் பக்கத்து பள்ளிக்குமே இருக்காது.
இல்லை, ஒரு ஊருக்கு ஒரு பள்ளி தான் இருக்கும். அரசு பள்ளினா ஒரு பள்ளி தான் இருக்கும், பெரிய பள்ளியாக கட்டுவாங்க.
தனியார் பள்ளிகள் இருக்கும் இல்லையா,
தனியார் பள்ளிகள்லாம் அங்கே போய் படிக்க முடியாது. நீங்கள் அவ்வளோ செலவாகும்.
அவ்வளோ செலவாகும்.
அதாவது இங்கே இருக்கிற நம்ம போகிறோமே இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்னு சொல்கிறோமே, அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த ப்ரைவேட் ஸ்கூல்லாம் அது வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். அது அது வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களை மட்டும்தான் அங்கே போக முடியுமே தவிர பிரைவேட் ஸ்கூலுக்கு சாதாரண மக்கள்லாம் போய் படிக்க முடியாது. சாதாரண மக்கள் தான் அரசு பள்ளியில தான் போவாங்க. அரசு பள்ளிகளில் இப்படி தான் அங்கே எஜுகேஷன் சிஸ்டம். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அங்கெல்லாம் எப்படி தெரியுமா படிப்பு? நீங்க சொன்ன நம்ப மாட்டீங்க. 20 பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. முதல்ல பாடம்லாம் நடத்தி முடிச்ச உடனே எக்ஸாம்ல ஒரு 5 பேர் நல்லா மார்க் வாங்கிட்டான், மிச்சம் ஒரு 15 பேர் சரியா வாங்கல, ஒரு 5 பேர் ஆவரேஜா வாங்கியிருக்கான், இன்னொரு 10 பேர் ஃபெயில் ஆகிட்டான்னு வச்சுங்களேன். என்ன பண்ணுவாங்கன்னா கிளாஸை நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டி இந்த 15 பேருக்கும் மறுபடியும் பாடம் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு மறுபடியும் அதை புரிய வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு ஒரு எக்ஸாமை வச்சு அவங்க பாஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த கிளாஸுக்கே கொண்டு போவாங்க. இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்போது அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. இந்த ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 7 வயசுக்கு முன்னாடி ஸ்கூல்ல சேர்க்க மாட்டாங்க. ஸோ அப்படியெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்லியா இருக்கும்போது ஒன்று ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும், இல்லைன்னா யூனிஃபார்மாக இருக்கணும். நாம வச்சிருக்கிற சிஸ்டம் வந்து யூனிஃபார்ம் சிஸ்டம். ஒன்று ஸ்டேட் போர்டு சிலபஸ், இல்லைன்னா சென்ட்ரல் போர்டு சிலபஸ், ரெண்டே சிலபஸ் தான். சரியா? அங்க அந்த மாதிரி வேறு வேறு சிலபஸ் இருக்கிறதுனால அவங்க ஒரு சாட் எக்ஸாம்னு ஒன்று வைக்கிறாங்க. இங்க நம்ம யூனிஃபார்மா ஒரு சிலபஸ் வச்சிருக்கும் போது இந்த எக்ஸாமுக்கே அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? அங்க பள்ளி படிப்பை பத்தி கவலையே கிடையாது. நீங்க பள்ளிக்கூடத்துல பாஸ் பண்ணீங்களா யாருமே கவலை இல்லை. ஹெட்மாஸ்டர் பார்த்து ஓகேப்பா நீங்க பாஸ் பண்ணிட்ட போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்றலாம். இங்க அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து ஒரு யூனிஃபார்மா ஒரு எக்ஸாம் வைக்கிறோம். ஸ்டேட் வைடா ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஒரு காமன் பப்ளிக் எக்ஸாம் வச்சு நடத்தி அதை வந்து அனானிமஸாக திருத்துறோம். திருத்துறதே அனானிமஸ் தான். ஸ்டூடெண்டோட பேர் கீர் எதுவுமே யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி போட்டு அந்த அந்த ரோல் நம்பரே மாத்திடுவாங்க. அதுக்கு மேல வேற ஒரு பேப்பர் கொட்டி அந்த நம்பரையும் இந்த நம்பரையும் கனெக்ட் பண்ணி தான் மார்க் கொண்டாந்து போடுவாங்க. அப்படிலாம் நம்ம ஒரு ஃபுல் ப்ரூஃப் சிஸ்டம் ஏற்கனவே இருக்கும்போது இங்கே இந்த neet எக்ஸாம் தேவையா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. நம்பர் 1. நம்பர் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு தேர்வு அப்படிங்கிறதுல அங்கே வச்சிருக்கிற மாதிரியே இங்கேயும் ரிப்பீட்டர்ஸ்னு வச்சிருக்காங்க. ரிப்பீட்டர்ஸ்னா இப்போ இந்த 2024 neet எழுதினவங்களோட டோட்டல் எண்ணிக்கையில 68% வந்து ரிப்பீட்டர்ஸ்.
ஏற்கனவே எழுதினவங்க.
ரெண்டாவது வாட்டி எழுதுறவன், மூணாவது வாட்டி எழுதுறவன்னு 68%. மிச்சம் இருக்கிற 32% தான் புதுசு. அப்ப என்ன ஆகுது? ஏற்கனவே 2 வருஷம் படிச்சவனுக்கும் ஒரு வருஷம் ஸ்கூல் பாடத்தையும் படிச்சு நீட்டுக்கும் படிச்சவனுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் எவ்வளவு இருக்கும்? அப்போ லெவல் பிளேயிங் கிரவுண்டுன்றது இல்லை. நம்பர் 1. நம்பர் 2 என்ன ஆகுது? மெரிட்ன்றாங்க. அப்ப மெரிட் படி சீட் கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. என்ன ஆகுதுன்னா, இப்போ நீங்க ஒரு பையன் வந்து 400 மார்க் வாங்கியிருக்கான்னு வச்சுங்களேன், அவனுக்கு வந்து பிரைவேட் காலேஜ் தான் சீட் கிடைக்கும். ஏன்னா நம்ம இப்போ சொன்னோம் ஓபிசியில் எஸ்சி எஸ்டிக்கே 417. அப்போ 400 மார்க் வாங்கிய மாணவர் வந்து சாதாரண எந்த வகுப்பு பிரிவை சார்ந்த மாணவராக இருந்தாலும் அவருக்கு வந்து தனியார் மருத்துவக் கல்லூரியில் தான் இடம் கிடைக்கும். தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா மினிமம் 15 லட்சத்தில் ஆரம்பிச்சு 30 லட்சம் வரை ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ் வாங்குறாங்க. கேட்டால் கேபிடேஷன் ஃபீஸை ஒழிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த கேபிடேஷன் ஃபீஸே பரவாயில்லையே அப்படின்ற அளவுக்கு ஃபீஸை ஏற்றிட்டாங்க.
6 ஆண்டுகளுக்கு
அந்த 5 ஆண்டுகளுக்கு கணக்கு போட்டு பாருங்க, ஆவரேஜா 25 லட்சம்னு வச்சீங்கன்னா 1.25 கோடி ரூபா. ஒரு அப்பா வந்து தன் பையனை வந்து தனியார் மருத்துவக் கல்லூரியில சேர்த்து மருத்துவராக கொண்டு வரணும்னா 1.25 கோடி ரூபாய் வேணும். அதுக்கப்புறம் இன்டர்ன்ஷிப்புக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா டியூட்டி டாக்டர் வேலையும் கிடையாது. இன்டர்ன்ஷிப்னு சும்மா ஒரு பேருக்கு தான் அங்கே நடத்துறாங்க. அப்போ இந்த 1.25 கோடி ரூபாய் செலவு பண்ண முடிஞ்ச 120 மார்க் வாங்கின பையனுக்கு சீட்டு கிடைக்குது. 400 மார்க் வாங்கின பையனுக்கு சீட்டை கொடுக்குறாங்க, அவன் சேர முடியலன்றான். அப்போ 120 மார்க் வாங்கின பையன் என்ன சொல்றான், நான் சேர்ந்துக்கிறேன்றான். அப்போ அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோட்டாலாம் இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மாப்பப் லிஸ்ட் அப்படின்றாங்க. அதுக்கு பேர் என்னது? மாப்பப் லிஸ்ட். அதாவது இடத்தெல்லாம் தொடச்சி பெருக்கி கூட்டி வெளியே தள்ளுறது. அந்த சீட்டை பூரா கூட்டி யாருக்கு வேணா கொடுத்துரு அப்படின்ற மாதிரி. அப்ப யாருக்கு வேணா கொடுத்துடலாம்னா neet எக்ஸாமே தேவையில்லையே. neet எக்ஸாம்ன்ற கான்செப்டே அடிபட்டு போகுது இல்லை.
400 மார்க் எடுத்தவன் தகுதி இல்லாதவன் ஆயிடுறான், 120 மார்க் எடுத்தவன்
120 மார்க் எடுத்தவன் டாக்டர் ஆயிடுறான்.
டாக்டர் ஆயிடுறான்.
எதனால ஆறான்? அவங்க அப்பா வந்து பணக்காரன்றதுனால.
இன்னொன்று +2லையும் பெரிய மார்க் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை,
அவசியம் கிடையாது. அப்போ ஆமாம், +2லயும் மார்க் எடுக்க வேணாம், நீட்லயும் மார்க் எடுக்க வேணாம். உங்கள்கிட்ட பணம் இருந்தால் நீங்க சேர்ந்துடலாம்.
அதுலேயும் பாஸு இதுலேயும் பாஸு,
மொத்தத்துல பணம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சேர முடியும். இதைத்தான் வந்து ராகுல் காந்தி திரும்ப திரும்ப இதுல சொல்றாரு. பணம் படைத்தவர்களுக்காக இந்த கல்வியை பைபாஸ் பண்ணி உள்ள போறதுக்கு உண்டான வேலையை பண்ணி வச்சிருக்கிறீங்க. முன்னாடியாவது +2 மார்க்ல போடும்போது குறைஞ்சது ஸ்கூல்ல அவன் படிச்சே ஆகணும். எங்க அப்பா அப்பா காசு வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா கூட +2ல படிச்சு மார்க் வாங்கினா மட்டும்தான் சீட்டு கிடைக்கும், இல்லைன்னா சீட்டு கிடைக்காது. இப்போ +2ல மார்க் இல்லைன்னா மார்க்கை பத்தி கவலையே கிடையாது. நீட்ல ஏதோ ஒரு மார்க்கை வாங்கினா கூட போதும், காசு கட்டுறதுக்கு ரெடியா இருந்தால் கொண்டு போய் சேர்த்தரலாம் அப்படின்னு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. மூணாவது, இந்த நீட்டு பயிற்சி எடுப்பதற்கு வருஷத்துக்கு குறைஞ்சது 3 லட்ச ரூபா செலவாகும். அப்போ 3 வருஷம் படிச்சுட்டு வந்து எழுதுறவன் ஏற்கனவே எவ்வளோ செலவு பண்ணியிருக்கான், கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டான். அப்போ அவன் 10 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போகணும்னு ஏன் ஆசைப்படுறாங்கன்னா, வேற ஒன்றில் அரசு மருத்துவக் கல்லூரியில் 60,000 ரூபா தான் ஃபீஸு.
அதை கவர்மெண்ட் கட்டிடும்.
அப்போ நீங்கள் என்ன ஆகுது உங்களுக்கு, ஓசியில் மங்களம் பாடலான்னு பார்க்குறீங்க. அப்படி ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்கீங்க. இப்போ இவர் வந்து என்ன சொல்றாரு, நம்பர்ஸ் வரல, நம்பர்ஸ் வரல. நான் இப்போ கட் ஆஃப் மார்க் சொன்னேன். ரெண்டாவது, ஏகே ராஜன் அந்த கமிட்டியில இருந்து ஏற்கனவே ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியாச்சு. இதால என்ன சொல்லிட்டு இருக்கா, நீங்க ஒரு வெள்ளை அறிக்கையை விட வேண்டியது தானே, neet வருவதற்கு முன்னாடி எப்படி அட்மிஷன் ஆச்சு, நீட்டுக்கு அப்புறம் எப்படி அட்மிஷன் ஆச்சுன்னு வெள்ளை அறிக்கை. அந்த வெள்ளை அறிக்கை தாண்டா வெண்ண ஏகே ராஜனோட அறிக்கை. உனக்கு வந்து ஒரு இளவும் தெரியும், நீ எப்படி தான் ஐபிஎஸ் படிச்சேனே தெரியல. ஒரு ஏதோ ஒரு கூட்டத்தில் போய் கோயம்புத்தூர் பக்கத்தில் பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நான் விடுதலை போராட்ட வீரர்களை பற்றிலாம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வல்வில் ஓரி அப்படின்றாரு. என்ன காமெடியான்னு அந்த ஏரியாவை சேர்ந்த ஒருத்தரை கூப்பிட்டு நான் விசாரிச்சு கேட்டேன். கேட்டால் என்ன சொல்றாப்புலன்னா, அந்த டைம்ல வந்து தீரன் சின்னமலை இருக்கார்ல, அவரோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு அந்த குறிப்பிட்ட ஒரு சாதியை சேர்ந்தவங்க கூப்பிட்டுருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணியிருக்காரு. அப்போ இன்னொரு சாதியை சேர்ந்தவங்க வந்து வல்வில் ஓரி வந்து எங்க சாதிக்காரருன்ற மாதிரி அவங்களா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் சங்க காலத்து மன்னர் அவரு.
அவர் எங்க சாதிக்காருன்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு அவங்களும் எங்க கூட்டத்துக்கும் வாங்கன்னு இவரை கூப்பிட்டுருக்காங்க. அப்ப இவர் கூட்டத்துக்கு போயிட்டு வந்த உடனே ரெண்டு கூட்டத்துக்கு முடிச்சுட்டு வந்த உடனே நைட் உட்காந்து யோசிச்சுட்டு ஒருவேளை ரெண்டு பேருமே சுதந்திரத்துக்கு தான் போராடி இருப்பாங்கன்னு இவரா நினைச்சுக்கிட்டாரு போல இருக்கு. இந்த லட்சணத்துல நீங்க எப்படி ஐபிஎஸ் பாஸ் பண்ணீங்கன்னே தெரியல. ஐபிஎஸ்ல வந்து ரிட்டன் எக்ஸாம்ல அவர் வாங்கின மார்க் பர்சன்டேஜை விட ரிட்டன் எக்ஸாம்ல 52% நோ வாங்கியிருக்காரு. இன்டர்வியூல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 96% வாங்கியிருக்காரு. அது ரெண்டையும் சேர்த்து தான் கட் ஆஃப்ல 1500 கிட்ட வந்துட்டாரு. அவருக்கு ஐபிஎஸ் கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். இருந்தாலும் ஐபிஎஸ் போனதே இப்படி ஒரு ஃப்ராடு. அது அவங்க டெல்லியில ஒரு ஆர்எஸ்எஸ் சேர்ந்த ஒரு பயிற்சி மையம் இருக்குங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு. நீங்க அங்க போய் படிச்சீங்கன்னா அவங்க எப்படியாவது உங்களை உள்ள சேர்த்து விட்டுருவாங்க அப்படின்னு இப்பதான் தெரியுது. இவ்வளவு நாள் இதெல்லாம் நமக்கு தெரியாம இருந்திருக்கு. கொஞ்ச நாள் சங்கியா நடிச்சிட்டு கூட அங்க போய் படிச்சிருந்திருக்கலாம்.
இப்போ vijay மீதான அவருடைய இது இருக்கு இல்லையா, இப்போ vijay வந்து ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்றாரு அப்படின்னும் போது அண்ணாமலை ரொம்ப வருத்தப்படுறார். அவங்க திமுக பாதையிலே அவர் போகணும்னு நினைக்கிறாரு. போகணும்னு நினைச்சேன்னா எங்களுக்கு சந்தோஷம்தான். நீ 4 முனை போட்டி நடந்தது அப்படின்னு சொன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப சௌகரியமாயிரும். எல்லாருமே திமுக திமுகன்னு போயிட்டீங்க அப்படின்னா நாங்க தனித்து இருக்க போறோம். எங்களுக்கு தனித்தன்மையின் காரணமாக நாங்க 25% ஜெயிச்சா நாங்க எம்எல்ஏ ஜெயிச்சிருவோம், நாங்க ஆட்சி எப்படி எங்களுக்கு ஈஸி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அதாவது இவங்களுக்கு எல்லாம் இந்த ஒன்றியம்ன்ற வார்த்தையை கேட்டா ஏன் எரியுது அப்படின்னா, கடந்த இரண்டாவது முறை modi வந்தோடனே இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இனிமேல் modi யை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, modi தான் இனிமேல் நிரந்தர பிரதமர் அப்படின்ற ஒரு ஆவல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, மத்திய அரசாங்கம், மத்திய நாங்கள் தான் சென்டர், நாங்கள் தான் எல்லாரையும் அப்படின்ற மாதிரி ஒரு பார்வைக்கு வந்துட்டாங்க. கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற வார்த்தையே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஹிந்தி ரெண்டுத்துலயுமே என்ன வார்த்தை போட்டிருக்குன்னா இங்கிலீஷ்ல யூனியன் கவர்மெண்ட் தான் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாது.
அமைச்சர்களுடைய போர்டுல யூனியன் மினிஸ்டர் தான் இருக்கு.
சரியா? சரி, ஹிந்தியில இவங்களுக்கு பிடிச்ச ஹிந்தியில என்ன இருக்கு? கேந்திரிய சர்க்கார் தான், மத்திய சர்க்கார் கிடையாது. ஹிந்திலையும் மத்திய சர்க்கார் கிடையாது, கேந்திரிய சர்க்கார் தான். கேந்திரியம்னா யூனியன் தான் அர்த்தம். சரியா? இந்த கேந்திரிய வித்யாலயான்னு வச்சிருக்காங்களே அந்த பேர் தான் வச்சிருக்காங்க, கேந்திரிய சர்க்கார் தான் அதுக்கு பேரு. ஏன்டா டே, இங்கிலீஷ்லயும் யூனியன் தான் இருக்கு, ஹிந்திலையும் கேந்திரியான்னு தான் இருக்கு, எங்கேயுமே மத்திய சென்ட்ரல் எதுவுமே வரல. அப்ப அதை ஒன்றிய அரசாங்கம்னு நம்ம தமிழ்ல சொல்றதுல உனக்கு என்னடா வலிக்குது அப்படின்னு கேட்டோம்னா இவங்களுக்கு அது மனசு புண்படுத்துறீங்க, இந்துக்கள் மனசை புண்படுத்துறீங்கன்றவாங்க.
பிற கட்சிகள் அப்படி சொல்றது இல்லை. அண்ணா நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதிமுக அப்படி சொல்றது இல்லை, பாமக அப்படி சொல்றது இல்லை, திமுகவும் அதன் ஆதரவாளர்கள் மட்டும்தான், கூட்டணி கட்சிகள் தான் அப்படி சொல்றாங்க.
இல்ல, கலோக்கியலா எல்லாரும் அப்படியே சொல்லி பழகிட்டாங்க. கலோக்கியலா எல்லாரும் அப்படி சொல்லி பழகுனதுனால இப்பதான் சரியான வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
இப்பதான் சரியான பொருள்ல சொல்ல ஆரம்பிச்சு.
எப்போதுமே அந்த வார்த்தைகளை சரியா பயன்படுத்துங்க, கவனமா பயன்படுத்துங்கன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அர்த்தமே மாறிடும். அவர் என்னவோ ராஜா மாதிரியும் நம்மெல்லாம் சிற்றரசர் மாதிரியும். இந்தியாவுக்குன்னு டாக்ஸ் வசூல் பண்றதுக்கு எங்கெங்க இடம் இருக்கு சொல்லுங்க? இந்த ஒன்றிய அரசாங்கம் எங்க வரி வசூல் பண்ணும் சொல்லுங்க?
அவங்களுக்கு தனியா மக்களே கிடையாது, மாநிலங்கள் தான்.
மாநிலங்கள்ல தான் வசூல் பண்ண முடியும். அப்ப மாநிலங்களால் ஆனதுதானே ஒன்றியமே தவிர ஒன்றியம்னு தனியா ஒண்ணு எங்கேயும் இல்லை.
சரியா? சரி, அதை விடுவோம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜய்கிட்ட வருவோம். vijay வந்து இந்த நீட்டை எதிர்த்து தெளிவா பேசியிருக்கிறார்.
தொடர்ந்து விமர்சனங்கள் வந்த உடனே அவர் போன முறை கூட்டத்தில் பேசும்போது கூட நீட்டை பத்தி ஒன்றும் சொல்லலைன்னு விமர்சனங்கள் வந்து அவரு அதை உடனே புரிஞ்சுக்கிட்டார்.
ஆமா, அதாவது எந்த சிந்திக்கும் திறன் இருக்கக்கூடிய ஒருத்தனும் கண்டிப்பாக நீட்டை ஏத்துக்க மாட்டான்.
ரைட், பேசுவோம்னு பேசிட்டார்.
neet என்பது மாணவர்களின் கல்வியை சீரழிக்கக்கூடியது. இப்போ இந்த 2018ல இருந்து நீங்க எடுத்து பாருங்க, 18, 19, 20, 21, 22, 23, 24, 7 வருஷம். நடுவில் இப்போ கொஞ்சம் 2 வருஷமோ 3 வருஷம் முன்னாடி அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடுன்னு வந்ததுக்கு அப்புறம் அந்த 2-3 வருஷம் மட்டும்தான் அரசு பள்ளி மாணவர்கள் வந்து மருத்துவக் கல்லூரிக்கு வந்திருக்கிறாங்க. ஏன்னா அரசு பள்ளி மாணவர்களால் தனியார் கல்லூரியில பணம் கட்டி படிக்கிற அளவுக்கு காசு கிடையாது. அவங்களுக்கு பள்ளியிலேயே வந்து தனியார் பள்ளியில படிக்க காசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் இங்க வந்து படிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. உண்மையை சொல்லப்போனா அந்த பார்வை தவறு. இப்ப என்னால வந்து என் பையனை வந்து தனியார் பள்ளியில படிக்க வைக்க முடியாதா? ஆனா என் பையன் அரசு பள்ளியில தான் படிக்கிறான். ஏன்னா அரசு பள்ளியில் கவனிப்பு இன்னும் சிறப்பாக இருக்கு. இது உண்மையான விஷயம். இது வந்து நிறைய பேர் ஏத்துக்கிறது இல்லை. நம்ம வந்து மற்றவங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த என் பையனை வந்து அங்கே சேர்த்துருக்கிறேன். என் பையனை அங்கே சேர்க்கும் போதே சொந்தக்காரங்க பூரா துக்கம் விசாரிச்சாங்க, ஏன் என்னாச்சு அப்படின்னாங்க. துக்கம் விசாரிச்சாங்க. அரசு பள்ளியில சேர்ந்தா ஏன் என்னாச்சு அப்படின்னாங்க. அப்ப அப்படிதான் ஒரு மனநிலை இருக்கு. உண்மையை இன்னொன்னு நல்லா புரிஞ்சுங்க. 2 இன்ஜினியர் இருக்காருங்க. ஒரு இன்ஜினியருக்கு 1 லட்ச ரூபா சம்பளம், இன்னொரு இன்ஜினியருக்கு 20,000 ரூபா சம்பளம். 2 பேர்ல யாரு எஃபெக்டிவா தன்னுடைய எஃபர்ட்டை போட்டு வேலை செய்வாங்க?
நல்ல புரிதல் இருக்கிறவங்க, நாலேஜ் இருக்கிறவங்க செய்வாங்க.
அவருக்கு சும்மா மட்டும் 1 லட்ச ரூபா கொடுக்கலையே, அவர் திறமையை பார்த்து தான் கொடுப்பாங்க. 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறவன் லூசா என்ன? அவனுக்கு 1 லட்சம் கொடுத்துட்டு இவனுக்கு 20,000 கொடுக்கறதுக்கு. அரசு பள்ளிகள்ல தொடக்க சம்பளமே 45,000 ரூபாய். ஒரு நாளைக்கு அவங்க 5 வகுப்பு எடுத்தா போதும். தனியார் பள்ளிகள்ல அதிகபட்ச சம்பளமே 30,000 ரூபாய் தான். அது யாருக்கு? தலைமை ஆசிரியருக்கு இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியரும் ஒரு நாளைக்கு 8 கிளாஸ் எடுக்கணும். ஃப்ரீ பீரியட்னே கிடையாது. தனியார் பள்ளிகளில் நீங்க போய் பிள்ளைய சேர்த்தீங்கன்னா மார்க் ஷீட் கொடுக்கும்போது கூப்பிட்டு என்ன கேட்பாங்க தெரியுமா? வீட்டில் என்னங்க பண்றீங்க, சொல்லிக் கொடுக்க மாட்டீங்களா, பிள்ளை படிக்க, உங்க பையன் ஒழுங்காவே படிக்க மாட்டான். டேய், அதுக்கு தான்டா உனக்கு ஃபீஸ் கொடுக்குறேன், நீ என்னடா பண்ற அப்படின்னு இந்த பெற்றோர் கேட்கறது இல்லை.
அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஐயோ தப்பு பண்ணிட்டோம் போல இருக்க.
ஆமா அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இப்ப இந்த பள்ளியில பாருங்க, என் பையன் படிக்கிறான், அரசு பள்ளியில தான் படிச்சுட்டு இருக்கிறான். இப்பதான் 10ஆம் வகுப்பு முடிச்சு 11ஆம் வகுப்பு போயிருக்கான். 440 மார்க் வாங்கியிருக்கிறான்.
நல்லா மார்க்கு.
அது கூட அவனுக்கு வருத்தம், ஏன்னா அவன் 3வது இடத்துக்கு போயிட்டான். அந்த பள்ளியிலேயே முதல் மார்க் எவ்வளவு தெரியுங்களா? 482. என் பையன் படிக்கக்கூடிய KK நகர்ல இருக்கக்கூடிய அரசு பள்ளியில முதல் 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் வந்து 482 மார்க். அந்த பையனும் vijay நடத்தின இந்த விழாவுக்கு போய் பரிசு வாங்கிட்டு வந்திருக்கிறான். இன்னைக்கு அவங்க அம்மா வந்து ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருக்காங்க. அந்த பையனை ஓரமா நிப்பாட்டி வச்சு அவங்க அம்மாவும் அக்காவும் தான் பக்கத்துல போய் நின்று போட்டோலாம் எடுத்திருக்கிறாங்கன்னு வைங்களேன். அது தனியா எடுத்திருந்திருப்பாங்க, இவங்க எடுத்திருப்பாங்க போட்டோன்னு நினைக்கிறேன். இல்ல சொல்ற இவங்க நினைச்சுக்கிறது இது மாதிரி. அப்போ அதிக ப்ரெஷரோட ஒரு குறைந்த சம்பளத்துல தனியார் பள்ளியில நீங்க வேலைக்கு போனீங்கன்னா 10,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க.
நீங்க முதுகலை படிச்சிருந்தீங்கன்னா 11th 12th எடுக்கலாம் அப்படின்றதுனால 15,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. 8 கிளாஸ் எடுக்கணும் டெய்லி. காலையில 4 கிளாஸ் எடுக்கணும், மத்தியானம் 4 கிளாஸ் எடுக்கணும். இப்போ ஒரு நாளைக்கு 2 இடத்துல போய் நான் இன்டர்வியூ பேசிட்டு இருந்தாலே தொண்டை வலிக்குது எனக்கு. யோசிச்சு பாருங்க, 8 மணி நேரம் பேசிக்கிட்டே இருக்கணும். அப்ப என்ன பண்ணுவாங்க அந்த ஆசிரியர்கள்லாம்? முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ரெஸ்ட் எடுக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அப்ப அந்த பாடம் நடத்தக்கூடிய தன்மை குறையும். இங்க இந்த பள்ளிகள்ல பாருங்க, இப்ப அரசு பள்ளியில அந்த ஆசிரியர்கள் எந்த மாணவர்கள் ஒவ்வொருத்தரையும் கவனிக்கிறாங்க. ஒரு நாள் பையன் ஸ்கூலுக்கு வரலன்னா உடனே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஏன் உங்க பையன் வரல? நம்ம படிச்ச காலத்துல வீடுகளில் ஃபோன் கிடையாது. இப்போ எல்லார்ட்டையும் ஃபோன் இருக்குன்னா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கிறாங்க. டெய்லி ஸ்கூல்ல என்ன நடக்குதுன்றதை அந்த வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றாங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அரசு பள்ளினா ஒழுகும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், சத்துணவுலாம் நல்லா இருக்கு. சத்துணவுலாம் அங்கே சாப்பாடு போடுறாங்க தெரியுங்களா? நடுவில் என் மனைவியாருக்கு கொஞ்சம் ஒரு 2021 அறுவை சிகிச்சை இருந்தப்ப நான் தான் சமைச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு 6-7 மாதம் ஃபுல் சமையல். சமைக்க தெரியும், ஆனால் முழுசா எல்லா சமையலும் நம்ம பண்றது இல்லை. ஆனால் அந்த 6 மாதம் நான் தான் ஃபுல்லாக சமைக்க ஆரம்பித்தேன். 10 நாள் கழிச்சு என் பையன் சொல்லிட்டான், அப்பா எனக்கு மத்தியானம் லஞ்ச் வேணாம், நான் ஸ்கூல்ல சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டான். அதை நீ செய்யற சமையலோட எங்க ஸ்கூல் சாப்பாடு சூப்பரா இருக்கு.
இதை விட அது நல்லா இருக்கு.
டெய்லி முட்டை கொடுக்குறாங்க. அந்த முட்டையும் சும்மாலாம் கொடுக்கறது இல்லை. ஒரு நாள் மிளகு போட்டு கொடுக்குறாங்க, ஒரு நாள் தக்காளி தொக்கு மாதிரி கொடுக்குறாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுக்குறாங்க. ஒரு நாள் புளி சாதம், ஒரு நாள் லெமன் சாதம், ஒரு நாள் கீரை சாதம். இப்படி அந்த அரசு பள்ளிகள்லாம் தரம்லாம் எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க அவங்க. இது எதுவுமே தெரியாம ஏமாளித்தனமாகவும் கோமாளித்தனமாகவும் 10க்கு 10 ரூம்ல இருக்கிற மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி ஒரு ஸ்கூல். அண்ணா நகர்ல ஒரு பிரைவேட் ஸ்கூல் இருக்குங்க, பேர் சொல்ல நான் விரும்பல. அண்ணா நகர்ல, அண்ணா நகர்னு சொல்றதை விட முகப்பேர்னு சொல்லலாம். திருமங்கலம் ஜங்ஷன் தாண்டின உடனே ஒரு ரோடு போகும், முகப்பேர் மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோடோட 2 சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்கூல் மட்டும்தான் இருக்கும். இந்த கடைசியில இருந்து அந்த கடைசி வரை பார்த்தீங்கன்னா 2 சைடும் வரிசையா ஸ்கூலா இருக்கும். நடுவில் ஹிந்து மிஷன் ஹாஸ்பிட்டல் ஒன்று மட்டும் தான் இருக்கு. அங்கே ஒரு ஸ்கூலுக்கு நான் தற்செயலா போக வேண்டியிருந்தது. போய் பார்த்தா அது ஒண்ணுமே இல்லைங்க, அப்பார்ட்மெண்ட்ஸ். அது அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி இருக்குது. அது பசங்க விளையாட கிரவுண்டு கூட கிடையாது. அங்கே ஃபீஸ் எவ்வளோ தெரியுங்களா? 5ஆம் கிளாஸ் வர 1 லட்சம் ரூபாய், 10ஆம் கிளாஸ் வர 2 லட்சம் ரூபாய், 11, 12க்கு 2.5 லட்சம் ரூபாய். அந்த ஃபீஸை நீங்கள் வந்து மே மாசமே ஃபுல்லாக கட்டிடணும். மாசம் மாசம் 3 மாசத்துக்கு ஒரு தடவை இல்லை, மே மாசம் மொத்தமாக ஃபீஸை கட்டிடணும். நீ எவன் தாலி வேணா அடகு வை, கொண்டாந்து ஃபீஸை கட்டிடு. அந்த மாதிரி பள்ளிகளில் படிப்பது தான் நமக்கு பெருமைன்னு நினைச்சுக்கிறாங்க. இது படிப்புன்றது வந்து பெருமைக்கு படிக்கிறது இல்லை, அறிவுக்கு படிக்கிறது. அதனாலதான் விஜயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான் அவர் இந்த உதவிகளுக்கெல்லாம் செய்ய போயிருக்காரு. அவருக்கும் சிந்தனை இருக்க போய் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, என்ன, neet எக்ஸாம் என்பது மாணவர்களுக்கு விரோதமானது. இந்த neet எக்ஸாம் இருக்கிற வரை எந்த அரசு பள்ளி மாணவர்களும் மருத்துவ கனவை நிறைவேற்றி கொள்ளவே முடியாது.
நம்ம அண்ணாமலை அவர்கள் இப்போ வெளிநாடு போறார். 6 மாதம் சர்வதேச கல்வி படிச்சுட்டு வரப்போறேன், நான் அப்டேட் ஆகணும். இன்னைக்கு ஏன் உலக நாடுகள் எல்லாம் வலதுசாரிகளாக வந்து அரசுகள் எல்லாம் வலதுசாரி அரசுகளாக மாறுது, இப்படியான விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்காக நான் வெளிநாடு போறேன், அது ஒரு பிரச்சனை கிடையாது, நான் இங்கே தான் இருப்பேன், இங்கே தான் இது என் கட்சி, இங்கே தான் இருப்பேன், பாருங்க என் கட்சி தலைவர்கள்லாம் கூட தான் இருக்கிறாங்க அப்படிதான் சொல்றார். இன்னொரு பக்கம் அண்ணாமலையை ஓரம் கட்டுகிறார்கள்னு சொல்றாங்க, இவர் ரிசைன் பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல அவங்களாதான் பிடிச்சு வெளியே தள்ளுறாங்க, ஒரு காரணம் தான் அவர் வெளிநாடு போறது படிக்கிறதுங்கிற பேர்ல ஒரு கட்சி தலைவர் பதவி அவர்கிட்ட வந்து பறிக்க போறாங்க, வேற ஒருத்தரை கொண்டு வர போறாங்கன்னு தினமலர் டீட்டெயிலா எழுதிட்டான். அவர் யார் யாரு, தமிழிசை, அதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன், கருப்பு முருகானந்தம், ஏபி முருகானந்தம், 4 பேரை வந்து சாய்ஸ்ல வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற வரைக்கும் வந்து தினமலர்ல போடுறான். ஒரே குழப்பமா இருக்குது, என்ன நடக்குது?
அதாவதுங்க, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பொதுவா ஒருத்தர் வந்து தலைவர் பதவியிலிருந்து மாத்துறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு கௌரவமாக ஒரு கவர்னர் பதவி, இப்ப இல கணேசனுக்கு கவர்னர் பதவி கொடுத்தாங்க, தமிழிசைக்கு கவர்னர் பதவி கொடுத்தாங்க, எல்முருகன் இருந்தாரு அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க.
அமைச்சர் பதவி.
நீ அந்த அளவுக்குலாம் ஒர்த் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் விஷயமே. நீ அந்த அளவுக்குலாம் ஒர்த் இல்லப்பா, நீ என்ன சும்மா ஏதாவது போய் காலேஜில் வேணா படிச்சுட்டு போ. உண்மையிலே அவர் படிக்கணுங்க. ஏன்னா அந்த ஆமா ஆமா அந்த பேசினார் பார்த்தீங்களா, உலகம் ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் ஏன் வலதுசாரியை நோக்கி செல்கிறது அப்படின்னு நம்ம கவனிக்கணுங்க.
ஓ, உண்மையிலே படிக்கணுங்கிறீங்க.
அதை சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றாரு, இங்கிலாந்துல லேபர் பார்ட்டி ஏன் ஜெயிக்குது? அதுதான் காமெடி. இதுல என்ன வேடிக்கைன்னா, இப்ப அமெரிக்கால வந்து பேச்சு எப்படி அடிப்படுதுன்னா, அடுத்த கேண்டிடேட்டாக கமலா ஹாரிஸை நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்றாங்க. கமலா ஹாரிஸ் டெமோக்ராட்டிக் கட்சியை சேர்ந்தவர், அதுவும் லெஃப்ட் தான், லேபர் பார்ட்டியும் லெஃப்ட் தான். அங்க ஒன்றும் யாரும் ரைட்டை நோக்கிலாம் யாரும் போகல. ரைட்டை நோக்கி போய் அனுபவிச்சது முதல் உலக யுத்தம், இரண்டாவது உலக யுத்தம் வர எல்லா ஐரோப்பிய நாடுகள் ஃபுல்லா பார்த்து முடிச்சிட்டாங்க. இன்னொரு அந்த அளவுக்கு ஒரு பெரிய லாஸ் எல்லாம் சந்திப்பதற்கு அவர்கள்லாம் யாரும் தயாரா இல்லை. ஐரோப்பிய நாடுகள்ல நீங்க சண்டைக்கு வாங்கன்னு எவனையா கூப்பிட்டு பாருங்களேன், நீ என் மேல படையெடுக்க போறியா? ஆமா பரவாயில்ல, கவர்மெண்ட் நீயே வேணா நடத்திக்க, நாங்க சும்மா இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு போர்களை வந்து ஐரோப்பிய நாடுகள் பார்த்து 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 அதன் அழிவுகள் எல்லார் வீடுகள்லையும் போய் கேட்டீங்கன்னா ஒரு தாத்தா ஒரு கதை சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க ஒரு கதை, அந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து அந்த முதல் 2 உலக யுத்தங்கள்ல அவ்வளோ அனுபவிச்சிருக்கிறாங்க.
போர்க்கால கதைகள்.
அப்படி இருக்கும்போது இவருக்கு லெஃப்ட் எது ரைட் எதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா லேபர் பார்ட்டி வந்து ரைட்டுன்றாரு, அப்ப படிக்க போறது ஏன்னா ஏற்கனவே வல்வில் ஓரி வந்து சுதந்திர போராட்ட வீரர்ன்றாரு, இப்ப லேபர் பார்ட்டி ரைட்டுன்றாரு.
இப்போ நல்ல முடிவு தான் அவர் படிக்க போறதுங்கிறது.
ஸோ அவர் கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். அதனால அதுல இன்னொரு வேடிக்கை வேற இருக்கு. 6 மாசம் போறாராம்.
நான் இன்னும் ஒரு நண்பர் என்ன சொன்னாரு, அது 2 வீக்ஸ் கோர்ஸுங்க அப்படின்னாரு. சரி, நான் நம்பலை, அவர் ஓட்டுறதுக்காக சொல்றாரு போல அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த நண்பர் வந்து அவர் அவங்க சேனல்ல எப்போதுமே ஓட்டி தான் போய் பேசுவாங்க. சரி, அதனால இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்த்தா அது வந்து 3 மாச கோர்ஸ் தான். கரெக்டாக சொன்னா 3 மாச கோர்ஸ். 3 மாச கோர்ஸ்னா 13 வாரம் தான். இவர் வந்து எதுக்கு 6 மாசம் போறாரு? குடும்பத்தை இன்னும் நல்லா உட்காந்து படிச்சு வரலான்னு போறாரா?
சரி, இன்னும் நல்லா படிச்சுட்டு வரலாம் அப்படின்னு.
அப்படி கூட இருக்கலாம். ANNAMALAI வந்து லண்டன் போறதுல எனக்கு தான் ரொம்ப வருத்தம். எனக்கு மட்டும் இல்லை, என்னை போன்ற சக யூடியூபர்கள் எல்லாருக்குமே வருத்தமா இருக்கும். ஏன்னா கண்டென்ட் ஒன்றும் கிடைக்காது. கண்டென்ட் கொடுக்கறதே அண்ணன் சீமானும் அண்ணாமலையும் தான். அதுல ஒருத்தர் பாட்டுக்கு ஊருக்கு கிளம்பி போயிட்டாருன்னா என்ன பண்றது நம்ம? இன்னொரு விஷயமும் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். என்னன்னா 1920 வரை வந்து ஹிந்தி தான் வந்து கட்டாய மொழி பாடமாக இருந்தது அப்படின்னு ஒரு இதை சொல்லிட்டு திமுக வந்து தான் அதை கெடுத்துட்டாங்க, இப்போதும் இங்க 3 மொழி வேணும்னு கேட்கறவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க அப்படின்லாம் வேற பேசி வச்சிருக்கிறார். இந்த அறிவாளிக்கு யாராவது போய் சொல்லணும், 1909க்கு முன்னாடி ஹிந்தின்னு ஒரு லாங்குவேஜே கிடையாது, சரிங்களா? உருதுவை தான் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. உருதுக்கு எழுத்து இருந்தது. அந்த எழுத்தை வந்து மாத்தி இப்ப இருக்கக்கூடிய தேவநகரி எழுத்துக்கு மாத்தினதுக்கு அப்புறம் இது ஹிந்தி வேற மொழி, உருது வேற மொழின்னு மாறிச்சே தவிர ஹிந்தின்னு ஒரு மொழி இருங்க கிடையவே கிடையாது. அப்படி ஹிந்தி இருந்ததுன்னா எங்க அப்பா பிறந்தது எப்பன்னு கேட்டீங்கன்னா 1937, சரிங்களா? அவர் வந்து ஸ்கூல்ல வந்து ஆப்ஷனல் லாங்குவேஜ் எடுத்து படிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா பர்ஷியன், ஹிந்தி கிடையாது. அதுவும் எங்க? திருநெல்வேலியில. சென்னையிலாம் படிக்கல. திருநெல்வேலின்றது ஒரு அப்போ வந்து 1940களில் ஒரு சின்ன ஊர் தானே, இப்போதானே கார்பரேஷன், அப்போ வந்து முனிசிபாலிட்டி தானே. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில, அதாவது எய்டட் ஸ்கூல்ல பாரசீகம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து 2 கொடுத்தாங்களாம், சமஸ்கிருதம் படிக்கிறீங்களா பாரசீகம் படிக்கிறீங்களான்னு. தேர்டு லாங்குவேஜுக்கு ஆப்ஷன் இங்கிலீஷ் தமிழ் போக சமஸ்கிருதம் இல்லை பாரசீகம், ரெண்டுல எது வேணா படிக்கலான்னப்ப எங்க தாத்தா வந்து நீ பாரசீகம் எடுத்து படி அப்படின்னாராம். அப்படி எங்க அப்பா பாரசீகம் படிச்சேன் அப்படின்னு சொல்லுவார். படிச்சேன்னா என்ன, சும்மா அந்த எழுத்துக்கள் அலிஃபா பீட்டா அந்த இது மட்டும் வரும், ஆல்ஃபா பீட்டா மாதிரியே அங்கேயும் அதில் வரும், அந்த இதெல்லாம் படித்தேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஹிந்தின்றது எப்போ உள்ள வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா 1952ல தான் இவர் நேரு கொண்டு வர்றாரு. கொண்டு வந்தோடனே நம்ம வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல 35 கிட்ட ஒரு தடவை வருது, அதுக்கப்புறம் 52ல தான் திருப்பி வருது.
37ல ஒரு தடவை வருது, அப்ப எதிர்ப்பு
வரும்போது 2 தடவையும் தீவிரமா நம்ம எதிர்த்து அதை தூக்கிட்டோம். அதாவது அண்ணா சொன்னது தானே, நான் செஞ்ச இந்த 3 விஷயத்த எவனாவது கை வச்சுப்பாரு, கை வைக்க முடியலன்ற வர நான் தாண்டா சிஎம் அப்படின்னாரு. இப்ப அடுத்தால வந்து ஸ்டாலினும் சொல்லலாம், இன்னும் 2 மேட்ரு நான் பண்ணியிருக்கிறேன்டா, எவனுக்காவது தைரியம் இருந்தா அதுல கை வை, மகளிருக்கு கட்டணம் இல்லாத பேருந்து பயணம், மகளிருக்கு உரிமை தொகை, இது ரெண்டுலயும் அவனுக்காக தில்லு இருந்தா கை வைடா, கை வைக்க முடியாத வர ஸ்டாலின் தாண்டா சிஎம்னு அவரும் சொல்லலாம். ஸோ இப்படி நாம் பார்த்து பார்த்து மக்கள் நல திட்டங்களை செஞ்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அறவேக்காடுகள்லாம் வந்து பொது வெளியில உளறிக்கிட்டு தான் இருக்கிறாங்கன்றது தான் நம்ம பார்க்கணும்.
அந்த வகையில அவரை லண்டனுக்கு போய் படிக்கிறதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சு
நம்ம கண்டிப்பா படிக்கணும், ஐபிஎஸ் தான் ஒழுங்கா படிக்கல, இதையாவது ஒழுங்கா படிச்சு வர சொல்லணும்.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பாக neet பத்தி நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.